இது நல்லா இருக்கு. இந்த ராக்கெட் லான்ச் எல்லாம் பார்த்து இல்லையா?
ஆமா sir.
கரெக்டா இந்த ஆர்பிட்ல ஏத்தி இந்த நானூற்றி எழுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் சர்க்குலர் ஆர்பிட் தான். அந்த ரெண்டு சேட்டலைட்டு ஸ்பேடக்ஸ் இருநூற்றி இருபது கிலோ பாரம் இருக்கு.
Yes sir.
ஆஹ் நாளைக்கு முதல்ல அந்த சேட்டலைட்டுக்கு டிஸ்டன்ஸுக்கு ரொம்ப ஜாஸ்தியாகி வரும்.
Yes sir.
Twenty kilometre டிஸ்டன்ஸ்ல வரும். அதுக்கு பின்னாடி அதை ஸ்லோவ்லி கண்ட்ரோல் பண்ணி பக்கத்தில் கொண்டு வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்ல, one one point five kilometre டிஸ்டன்ஸ்ல வந்த சேஷம் அது டாக்கிங் ப்ராசஸ் நடக்கும்.
என்னைக்கு நடக்கும் சார் இப்போ?
அது ஜனவரி செவன்த் தான் நான் நினைச்சுக்கிறேன்.
ஜான்வரி செவன்.
இப்போ everything is fine, then January செவன்த்தில் நடக்கும்.
இப்போ நம்ம இந்த ஸ்பேடெக்ஸனுடைய ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து நம்ம ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து பில்ட் பண்றது. ஸோ அது எவ்வளவு பெரிய ஒரு எய்மா நீங்க வச்சிருக்கீங்க sir?
இப்போ மூணுல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ட்டியில் லேண்ட் பண்ணோம்.
Yes yes okay
இதுக்கு நம்ம எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராக்ரஸ் வேணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் சந்திரயான் சீரிஸ் தான் மிஷன் எல்லாம் பிளான் பண்ணி நடத்த நடக்கணும்.
yes sir.
அதுக்கு பின்னாடி அந்த பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷன் டெவலப் பண்ணணும். அங்க ஸ்டேஷன்ல போய் அங்க லேண்ட் பண்ணி அங்க இருந்து மூணுல போனதா நம்ம Plan.
Plan.
அதாவது.